வணக்கம். ரிஷப ராசிக்கான மாத ராசி பலன் ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து மே பதினாலாம் தேதி வரை ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? மனதில் நினைத்த காரியம் நிறைவேறுமா? உங்களுக்கு பலம் என்ன, பலவீனம் என்ன, கவனிக்க வேண்டிய விஷயம்லாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கலைநயமிக்க ஒரு சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் புதிய வீடு கட்டி ஒரு புது வீட்டுக்கு போகிறதுக்கான ஒரு ஃபங்க்ஷனில் நடந்துக்கிறதுக்கு யோகா அமைப்பு இருக்குங்க. அப்போ புது வீடு கட்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பெற்றோர்களோட ஆசையை நிறைவேற்றி பொருளை வாங்கி கொடுத்து குடும்பத்தோட மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்தால் விட்டுப்போன உறவுகள் உங்களுக்கு சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குலதெய்வ வழிபாடு குடும்பத்தோடு போயிட்டு வருவீங்க, அதுவுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். பண உதவிகள் கேட்ட இடத்துல கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கான யோகா அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு போட்டியாக இருந்தவங்க விலகுவாங்க, அதுலேயுமே உங்களுக்கு ஒரு நன்மைகள் அப்படின்றது நடக்கும். அரசாங்கம் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு கான்ட்ராக்டில் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு யோகா அமைப்புகள் இருக்குது. அரசியல் அனுகூலம் அப்படின்றதுல அரசியல்வாதிகளோட ஏதாவது உதவி அப்படின்னு தேவைப்பட்டால் அதுவுமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இடம் பூமி வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு அதுலேயே லாபம் அடைகிறதுக்கு உங்களுக்கு யோகா அமைப்புகள் இருக்குது. பழைய காரியா கார் இருந்தால் மாற்றி புதிய வாகனம் வண்டி சேர்க்கிறதுக்கு யோகா அமைப்புகளும் நல்லாவே இருக்குங்க. வியாபாரிகள் ஒரு சிறப்பான நற்பலன்கள் இந்த வா அந்த மாதம் இருக்குங்க. திருவண்ணாமலை வந்து ஒரு சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, பேரும் புகழும் உங்களுக்கு அதிகரிக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கான ஒரு மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். இது போல் நிறைய இப்போ வீடியோ பதிவு பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.